அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பொருட்களுக்கு நம்ம எப்படி பொட்டு வைக்கிறது. இப்படி பொட்டு வைத்தோன்னா நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டை விட்டு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வந்து ஒரு சூப்பரான ஒரு மெத்தட் தான். இதை நீங்கள் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ஒரு வித்தியாசம் தெரியும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதற்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பூஜை சாமானை இது மாதிரி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப இல்லை, லைட்டாக லிட்டில் பிட் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜவ்வாது, ஜவ்வாதும் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்துட்டு உங்களுக்கு வீடியோக்காக சும்மா கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்து நான் வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் நம்ம வீட்டில் பூஜை பாத்திரம் நிறைய இருக்கும் இல்லைங்களா, அப்போது இந்த அளவுக்கு குவான்டிட்டி பத்தாது. ஸோ நிறையவே எடுத்துக்கோங்க. ஜவ்வாது எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சந்தனம், அடுத்தது மஞ்சத்தூள், அடுத்தது இது கூட பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து நம்ம வந்துட்டு நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பன்னீர் இல்லாமல் பூஜைக்குன்னு வச்சுருக்கக்கூடிய பன்னீரை தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம எப்போவுமே பூஜை அறையில் பார்த்திங்கன்னா இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. அது மாதிரி கோரோஜனை, புனுகு, அரகஜா, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி இது எல்லாமே நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்பவே லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி பூஜை சாமான்களில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பொட்டு மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமான்களுக்கு நீங்கள் வைக்கும் பொழுது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வீடாக உங்கள் வீடு இருக்கும். பூஜை அறையும் நல்லா வாசனையாக இருக்கும். லட்சுமி தேவிக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா poojai Arai வாசனையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு போக மாட்டாங்க. அப்போ நம்ம வீட்டில் சகல சௌபாகியங்களும் நிறைந்திருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் பூஜை சாமான்களை நீங்கள் கழுவி பொட்டு வைக்கிறப்போ இந்த மெத்தடில் நீங்கள் வைங்க. அந்த மாதிரி பூஜை சாமான்களை கழுவக்கூடிய ஈஸி டெக்னிக் மெத்தட் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொன்ன இந்த டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.